எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதுமாக அமைஞ்சு இருக்குங்க. அதனால் நம்ம அனைவரும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போகிறோங்க. பொதுவாக நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 வருஷத்தை பார்க்க போகிறோங்க. அன்பார்ந்த மகரம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. பொதுவாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சகல சௌபாகியத்தோடு சீரும் சிறப்போடு நல்ல சிரஞ்சீவியாக வாழ்வதற்கு இந்த குரோதி வருஷம் மிகப்பெரிய உதவியாக விளங்க போகுதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சாதகமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிற காலமாக இந்த வருஷம் அமைஞ்சி இருக்குங்க. பொதுவாக ராசி மண்டலத்தில் 10வது ராசியாக வரக்கூடியது தாங்க இந்த மகரம் ராசி. இந்த மகர ராசியை கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் வராருங்க, ஆட்சியும் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல் உங்கள் ராசியில் 2ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு தனஸ்தானபதியாகவும் தனத்திலேயே சனி பகவான் அமர்ந்து இருக்கிறாருங்க. அதாவது உங்களுக்கு குடும்பம், வாக்கு, தனம், வருமானம், பொருளாதாரம் இது போன்ற பல சகல சௌபாக்கியங்களும் பெறப்போகிற வருஷந்தாங்க இந்த குரோதி வருஷங்க. பொதுவாக இந்த மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய பிறப்பில் இன்னுமே ஒரு புரியாத புதிர் இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, நடக்கிறது ஒன்றா இருக்குங்க. ஆனால் காலம் மாறுதே தவிர ஒன்றுமே இது வரைக்கும் நம்மளுக்கு நடக்கலை அப்படின்ற கவலையும் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் நம்ம கிட்ட அன்பை காட்டுறவங்களை விட நம்மளை வெறுக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு மனசில் கவலைங்க. அப்படி மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலையும் நீங்கள் இருக்கிறீங்க என் அன்பு மகர ராசி அன்பர்களே. அப்போ இந்த குரோதி வருஷம் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வாக போகுதுங்க. அது எப்படின்னா, பொதுவாக இந்த தமிழ் குரோதி வருஷம் உங்களுக்கு கடவுள் ஆதாயம் எத்தனை கொடுத்திருக்கிறாரு, விரயம் எத்தனை கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாங்க. பொதுவாக ஒரு மனுஷன் எழ முடியாமல் உட்கார்ந்து இருக்கிறவன் கஷ்டப்பட்டு எழுந்து நிற்கிறான்னா அவன் தவறி விழாமல் இருக்க மற்றவங்க தாங்கி பிடிச்சி தூக்கி விடுவாங்க. அதே போல் உதவியும் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் கூட இருக்கிறவங்க எப்படி உதவி பண்ணுறாங்கன்னா, நீங்கள் உயர்ந்து இருந்தால் உங்களை கைத்தட்டி தூக்கி விடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க, கைத்தட்டி தூக்கி விடுறாங்க. அதாவது நீங்கள் உயர்ந்து இருக்கணும்.
அதே போல் நீங்கள் உயர்வதற்கு, நீங்கள் கஷ்டப்பட்டு மேலே உயர்வதற்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் கீழே இருந்து மேலே உயர்வதற்கு யாருமே உங்களை கைத்தட்டி தூக்கி விட மாட்டாங்க. அதுவே நீங்கள் ஒரு லட்சாதிபதியாக ஆகிட்டீங்கன்னா இந்த லட்சாதிபதிக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை உயர்த்தி பேசுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு லட்சாதிபதியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை தூக்கி வச்சு பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு மேலே இருக்கிற கோடீஸ்வரன் உங்களை திரும்பி பார்க்க மாட்டான். அதே ஒரு வேளை நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கிறீங்க மகர ராசிக்காரர்களே, அப்போ உங்களுக்கு கீழே இருக்கிற லட்சாதிபதி உங்களை பார்த்து கைத்தட்டி சந்தோஷப்படுவாங்க. அப்போ உங்களுக்கு மேலே மில்லியனராக இருக்கிறவன் உங்களை பார்க்க மாட்டான். இதை நல்லா புரியுதுங்களா? அப்போ நீங்கள் உயரத்தில் இருந்தால் உங்களை பார்க்குறாங்களே தவிர உங்களை தூக்கி விடுறதுக்கு யாரும் கிடையாதுங்க. அப்போ இதை நான் சொல்ல வர்றது இது பணத்தில் மட்டும் சொல்ல வரலைங்க, எல்லாத்துலேயுமே உங்களுடைய குடும்பத்திலையும் இருக்கட்டும், உங்களோட பதவியாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற செயல்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே இது பொருந்துங்க. உங்களை தூக்கி விடுறதுக்கு கண்டிப்பாக யாரும் கிடையாதுங்க. அதே போல் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு காரணகர்த்தமாக இருப்பீங்க. அதாவது ஒரு குடும்பத்தோட நல்லதுக்கும் மகரம் ராசிக்காரர்கள் காரணமாக இருப்பாங்க. ஒரு குடும்பத்தோட வருமானத்துக்கும் மகர ராசிக்காரர்கள் காரணமாக இருப்பாங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் ஒரு நல்லது கெட்டதுக்கு காரணமாக இருப்பீங்க. அதே போல் அந்த குடும்பத்தை நல்ல வழி நடத்துறதுக்கும் மகர ராசிக்காரர்கள் காரணமாக இருப்பாங்க. அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்னன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, கண் மூடித்தனமாக உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது இந்த மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை செஞ்சு அவங்க திருப்தி அடையிற வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிறதுலே மிகப்பெரிய மைனஸுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் மட்டும்தான் அன்னையில இருந்து இன்னை வரைக்குமே ஒரே மாதிரியாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நல்ல குணத்துக்கு இந்த குரோதி வருஷம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவ்வப்போது சூழ்நிலைகள் தாங்க உங்களுக்கு எதிரியாக மாறுதுங்க. அதாவது உங்களுக்கு சூழ்நிலைகள் தான் எதிரியாக மாறுதுங்க. அது எப்படின்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற சொந்த பந்தம் உறவுகள் தான் உங்களுக்கு எதிரியாக வராங்க. அது ஏன்னா அவங்க உங்களை எப்பயுமே ஒரு பணம் கொடுக்கிற பணம் எடுக்கிற ஏடிஎம் மிஷினாக தான் உங்களை பார்க்குறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. அது எப்படின்னா, இப்போ ஒரு வேளை நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா அவங்க வருத்தப்படுவாங்க, உங்கள் மேலே வருத்தப்படுவாங்க. அதே போல் நீங்கள் ஒரு நல்ல விஷயம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் வருத்தப்படுவாங்க.
அப்போ மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், இன்னிலிருந்து நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். நீங்கள் ஆனால் அட்வைஸும் அவங்களுக்கு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே கேட்டதெல்லாம் நீங்கள் செய்யணும். ஆனால் உங்களுடைய கஷ்டம் சோகம் எல்லாம் நீங்கள் அவங்களுக்கு காட்டக்கூடாது. இதுதான் அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுடைய கஷ்டம் சோகம் எல்லாமே அவங்க எதிர்பார்க்கல, உங்களை அவங்க தேவைக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இதுக்கு எல்லாம் நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா? அப்போ இதை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வருஷமாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு அமையுதுங்க. அதனால் இனிமே நீங்கள் நீங்களாக இருக்க போகிறீங்க. அதற்கான காலம் இப்போ ஆரம்பம் ஆக போகுதுங்க. அப்போ மகர ராசிக்காரர்களே, இந்த குரோதி வருஷம் நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கான காலமாக இருக்குங்க. அதே போல் உங்களை மற்றவங்க உற்று நோக்கி பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போதுங்க. ஏன்னா நீங்கள் கடவுளுடைய அருள் பரிபூர்ணமாக உள்ளவங்க நீங்கள். அது எப்படின்னா, இந்த சித்தர்கள், நியாயமானவர்கள், மகான்கள் அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு நல்லதை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும்தாங்க செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அப்போ என்ன ஆகும்னா, மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய நாடி நரம்பு புத்தி இது எல்லாத்திலுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாம் உங்கள் உடம்புலையும் ஊறி இருக்குங்க. அதே போல் நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு தோணுமே தவிர கெட்ட விஷயங்கள் தோணாதுங்க. அப்போ இந்த சித்தர்கள் முனிவர்கள் போல நீங்களும் வைராகியம் உடையவர்களாகவும், அதனால் அந்த வைராகியத்தோடைய நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்க போகிறீங்க. அதனால் மகரம் ராசிக்காரர்களே, நீங்கள் எப்பயுமே வைராகியமாக முடிவு எடுங்க. அதே போல் யார் எது சொன்னாலும் எடுத்த முடிவில் இருந்து தயவு செஞ்சு பின்வாங்காதீங்க. அப்படி நீங்கள் ஒருவேளை பின்வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்துக்கு வர முடியாதுங்க. அப்படி இல்லைன்னா பல பேர் உங்களை கீழே தள்ளி கவுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க மகர ராசி அன்பர்களே. அடுத்ததாக இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுறவங்க கிட்ட நீங்கள் போகவே போகாதீங்க, தலை வச்சியும் படுக்காதீங்க. இதை நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. ஆகையால் மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு கடவுள் ஆதாயம் எத்தனை கொடுத்திருக்கிறாரு, விரயம் எத்தனை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தாங்கன்னா, உங்களுக்கு கடவுள் 14 ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த ராசிகளிலே நீங்கள் தாங்க 14 ஆதாயத்தை பெற்றிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் கம்பீரமாக இருக்கலாங்க. உங்களுடைய லைஃப் ஹை லெவலில் போக போகுதுங்க. அதே போல் உங்களுக்கு விரயம் எவ்வளோங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு கடவுள் 14 விரயத்தை கொடுத்துருக்கிறாருங்க. அப்போ நீங்கள் ஒரு வேளை கேட்கலாங்க, என்னங்க கடவுள் அந்த 14 ஆதாயம் கொடுத்தாரு, அதே போல் விரயமும் 14 கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆகையால் தயவு செஞ்சு நீங்கள் கவலையே படாதீங்க மகர ராசி அன்பர்களே. கடவுள் உங்களுக்கு 14 ஆதாயத்தை கொடுத்துருக்கிறாருன்னா கடவுள் உங்களை ஒரு செயல்காட்டியாக வச்சிருக்கிறாருங்க. அதாவது ஒருத்தர் உங்ககிட்ட 1 லட்ச ரூபாய் கொடுத்து இதை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார்னா அதில் உங்களுடைய பணம் விரயம் ஆகாது, உங்களுக்கு செலவு ஆகாது. ஏன்னா கடவுள் ஒரு இடத்துலேருந்து உங்ககிட்ட கொடுத்து அதை மற்றவர்களுக்கு செய்யறதுக்கு உதவி செய்யறதுக்காக உங்களை வழிகாட்டுறாரு. அப்போ உங்களோட பணத்தை நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. அதுவே அவங்க கொடுத்த பணத்தை நீங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் உங்ககிட்ட வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அது மிகப்பெரிய துரோகங்க. அது கடவுள் உங்களை சும்மா விட மாட்டார். ஆகையால் இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கடவுள் 14 ஆதாயத்தை கொடுத்தது அங்கிருந்து வாங்கி நீங்கள் இங்கே திருப்பி கொடுக்க போகிறீங்க. இதில் உங்களுடைய பணமோ பொருளோ எதுவுமே நஷ்டம் ஆகாதுங்க. அதே போல் நீங்கள் இந்த செய்யக்கூடிய நல்ல உதவிகளால் நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்காங்க. அப்போ உங்களுடைய பணமாக இருக்கட்டும், உங்களுடைய செயலாக இருக்கட்டும், உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், இது எல்லாம் மேலும் உங்களை இன்க்ரீஸ் ஆக போகுதுங்க. நீங்கள் கவலையே பட வேணாங்க. கடவுள் அதாவது உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ண வழி காட்டுறாருங்க. இந்த நேரம் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உயரப்போவதற்கான நேரமாக இது இருக்குங்க. ஆகையால் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆதாயம் 14 விரயம் 14 அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நஷ்டமே வரவே வராதுங்க. நீங்கள் கவலையும் படாதீங்க. எந்த விதத்திலையும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாதுங்க. அதாவது இந்த பக்கம் வரதை அந்த பக்கமாக அப்படியே நீங்கள் செலவு ஆக போது செலவு பண்ண போகிறீங்க. அதனால் இந்த வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசில் என்ன படுதோ அதுபடி நீங்கள் வாழுங்க. அற்புதமான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையுதுங்க. அதாவது உங்கள் மனசில் என்ன படுதோ, என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பேசுங்க. யாருக்கிட்ட நீங்கள் யாருக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உதவி பண்ணுங்க. அதாவது மகர ராசிக்காரர்கள் நீங்கள் இந்த வருஷம் ஃப்ரீடமாக இருக்க போகிறீங்க. இது உங்களுக்கு சுதந்திரமான காலமாக இது இருக்குதுங்க. அப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை தூற்றியவர்கள் உங்களை போற்றக்கூடிய வருஷமாக இது வரப்போகுதுங்க. உங்களெல்லாம் ஏளனமாக பார்த்தவங்க உங்களை கைத்தட்டி பாராட்ட போகிறாங்க. அதனால் ஒரு பக்கம் செலவு ஆகுதே நீங்கள் கவலையே படாதீங்க. மறுபக்கம் உங்களுக்கு வரவு உண்டு. இந்த வருஷம் உங்களுக்கு நஷ்டம் கிடையாதுங்க. உங்களுடைய கையிருப்பு எதுவுமே கழியாது, குறையாதுங்க. ஆகையால் மகரம் ராசி அன்பர்களே, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகர ராசிக்காரர்கள் என்றைக்குமே ஜீவ சமாதி அடைஞ்ச பெரியவர்கள் மகான்களை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. காஞ்சி மகா பெரியவா, ராகவேந்திரர், சாய்பாபா, ரமண மகரிஷி, அப்படி வேறு யாராவது உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்கள போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஆகையால் உங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு அடைவதற்கான நேரம் இதுங்க. அதே போல் உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தும் விலக போதுங்க. கஷ்டங்கள் விலக போதுங்க. உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், நில பிரச்சனை, இடப்பிரச்சனை, கேஸ், கோர்ட்டு இது எல்லாமே சால்வ் ஆகி உங்களுக்கு வெற்றி கிடைக்க போதுங்க. இந்த வருஷம் நீங்கள் எல்லா விதத்திலுமே ஃப்ரீடம் ஆக போகிறீங்க. ஆகையால் மகரம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்றைக்குமே சித்தர்களுடைய வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்ட நீங்கள் இனிமேல் சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த வருஷம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணி ஆகணுங்க. அதே போல் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்கக்கூடிய கோவில் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ராமேஸ்வரம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. அதே போல் நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான மாற்றம் உண்டாகுங்க. அடுத்ததாக இந்த வருஷம் யோக நரசிம்மரை நீங்கள் நிச்சயமாக வழிபாடு பண்ணணுங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். அதே போல் பெரியவர்களிடம் விட்டு கொடுத்து போங்க. ஏதாவது எதிர்த்து பேசுனாங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுலாம் வேண்டாங்க, வாக்குவாதம் வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. அதே போல் வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், பணம் சம்மந்தப்பட்ட இடமாக இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமையாக உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே கையாளுங்க. நிச்சயமாக வெற்றி உண்டாகும். மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு குரோதி தமிழ் வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், மகர ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் நினச்ச மாதிரி வாழ போகிறதுக்கான வருஷங்க. ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி பெற போகிறீங்க. வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.